முதல்வன் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு பயங்கர ஏக்கம், ச்சே இந்த படம் வந்து rajini நடிக்கணுமே.
rajini நடிச்சிருக்கணும்.
எனக்கு அப்போல்லாம் அவர் நடிக்க வேண்டிய படம் தான் நடிக்கல அப்போல்லாம் கூட தெரியாது. rajini நடிச்சிருக்கு சூப்பராக இருந்திருக்குமே அப்போல்லாம் இருந்தது. நான் பன்னெண்டு இது ஆறாவது முத்துனா பன்னெண்டாவது படிக்கும்போதோ பதினோராவது படிக்கும் பாபா வந்தது. ஸோ அதில் வந்து நார்மல் ஒரு பாட்டாக தான் இருக்கும், லவ் பாட்டு, பாபா கிச்சு கிச்சு தா அப்படி இருக்கும். ஸோ கிச்சு கிச்சு தரேன் தரமாட்டேன் அந்த மாதிரி தான் இருக்கணும். பார்த்தா தமிழ்நாடு தமிழ்நாடு என் உயிர் நாடு உயிர் அப்படி ஒரு லைன் வரும். ஸோ அப்போனா எனக்கு அப்பவும் பயங்கர நம்பிக்கை, நான் வந்து என்னோட தலைவர் வந்து அரசியலுக்கு வந்துடுவார்.
ம்.
ஏன் வந்துருவார்லாம், நீங்கள் ஏன் rajini வந்தால் நல்லதாயிடுமா, அவர் என்ன நடிகர் தானே அப்படிலாம்னா, rajini நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சின்ன வயசுலேருந்து எனக்கு பதிஞ்சிருச்சுங்க. எனக்கு இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, rajinikandh அவர்கள் ரொம்ப நல்ல மனுஷன். சினிமாவில் பண்ணுற விஷயத்தை வச்சு இல்லை, ஜென்ரலாக ஏதோ ஒரு ஒரு ஆறா அந்த ஃபீல்லாம் எனக்கு ஆயிருக்கு. ஸோ இது டுவெல்த்தில் ஆச்சு. இதுக்கப்புறம் முந்தானத்துக்கு கடவுள் வழி இருந்தனால சொன்னால் வந்து நான் அரசியலுக்கு வருவேன். என் பையனுக்கு இப்போ அஞ்சு வயசு ஆச்சு, ஓகேவா? ஸோ ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நான் வெயிட் பண்ணிட்டேன் super star அரசியலுக்கு வருவார்னு சொல்லிட்டு.
ம்.
இது இப்போ எனக்கு வந்து பொறுமை போயிடுச்சு. நான் வந்து சாதாரண ஒரு ரசிகரோட மென்டாலிட்டியாக, இதுக்காக rajini ரசிகர்கள்லாம் வந்து ஐ இவன் இப்படி சொல்லிட்டான். நானும் rajini ரசிகர், நான் மன்றத்தில் இல்லை, நான் பாலபிஷேகம்லாம் பண்ணதில்லை, ஆனால் எல்லா படமும் பார்த்துருக்கேன். அவர் அரசியலுக்கு வருவார்னு ஏங்கின ஒரு ஆள்னா தான் நான்.
ம்.
What I feel today is, see எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், அவர் நான் ரொம்ப வருஷமாக ரசிச்சிருக்கேன், அவர் வந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினச்சிருக்கேன். பட் எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட என்னோட ஃபாதர் இன் லா மாமனாருக்கு வந்து அறுபத்தஞ்சு வயசு ஆச்சு. அவர் வந்து என்னோட ரெண்டு பசங்களோட செம்ம சந்தோஷமாக இருக்கார். எனக்கு அவரை பார்க்கும்போதே அப்பா எவ்வளோ சந்தோஷமாக, இவரை வந்து இப்படியே இருக்கணும், இவர் நம்ம சந்தோஷமாக வச்சு பார்த்துக்கணும்.
ம்.
ஸோ ஆஸ் அ எனக்கு rajini ஃபேனாக, எனக்கு சூப்பர் ஸ்டாரோட ஃபேனாக எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னால I think இதுக்கப்புறம் வந்து எதுவும் பெருசாக மாற்றம் வருமா அப்படின்னு நம்பிக்கைலாம் போயிடுச்சு. எனக்கு அவர் சந்தோஷமாக இருக்கணும். இதுக்கப்புறம் நான் படங்கள் நடிக்கிறேன்னா இல்லை, அப்படி இல்லை, பெருசு நான் முன்னாடி இருந்த பெரிய எதிர்பார்ப்புகள்லாம் எனக்கு இப்போ இல்லை.
அரசியல் வந்தா அவருடைய சந்தோஷம் போயிடுங்கிறீங்களா? அவர் கஷ்டப்படுவாரு அரசியலுக்கு வந்து, ஏன் கஷ்டப்படணும்?
அப் அவர் கஷ்டப்படுவார் அப்படின்றத தாண்டி எங்களுக்கான திட்டங்கள் அவர்கிட்ட இதுக்கப்புறம் என்ன அவர்கிட்ட நான் எதிர்பார்க்க முடியும் அப்படின்ற இது இல்லை எங்களுக்கு.
ஒரு அரசியல் ரீதியா அவர் இனி இனி என்ன மாதிரியான திட்டங்களோட முன் வர போறாரு, அதற்கு வேறு யாராவது ஒரு சரியான திட்டங்களை இருக்கிறவங்க வந்தா நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அவர் வரணும்னு நிறைய ஆசைலாம் இருந்ததுங்க. ஏக்கர் இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பிரையன் லாரா இருக்கார்ல, பிரையன் லாரா ஆடுற எல்லா மேட்சும் நான் வந்து டிவியில் பார்ப்பேன்.
ம். ம்.
நைட்டு வெஸ்ட் இண்டீஸில் நடக்கிறதுலாம் நம்ம ஊரில் ரெண்டு மணி மூணு மணி ஆகும்.
ம். விடிய காலைல.
ஸோ நான் அதெல்லாம் உட்காந்து பார்ப்பேன். ஏன்னா எனக்கு பிரையன் லாரா ரொம்ப பிடிக்கும். இப்போ ரீசெண்டாக யூஎஸில் கிரிக்கெட் விளாட்னாங்க, மாஸ்டர்ஸ் கப் ஏதோ, பிரையன் லாரா ஆடினார்.
ம்.
எனக்கு பார்க்கணுன்னே எதுவும் இல்லை. நான் சே இல்லை சேனல் சேனலில் மாற்றிட்டு எனக்கு ஏன்னா வந்து I think அவருக்கான டைம் வந்து இருந்தது.
பிரைன் லாரா மாதிரியே இருந்திருக்காது.
இப்போ வந்து அதுக்கு இது சொல்கிறதுனால ரசிகர்கள்
ரஜினிக்கு வந்து ஆன டைம் இப்ப இல்ல.
சி நான் எங்கள் மாமனார் எக்ஸாம்பிள் சொன்னதே, ஒரு தாத்தா, எங்கள் மாமனார் என் குழந்தைங்களுக்கான தாத்தா, ஒரு வயசான மனுஷன், அவர் வந்து சந்தோஷமாக இருக்கணும். இப்போ எங்கள் மாமனார்கிட்ட போயிட்டு அங்கிள் எனக்கு இதெல்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து விஷயம் சொன்னேன்னா அவருக்கு ரெண்டு விஷயம் வந்து ரெண்டு விஷயம் தான் பண்ண முடியும். அதுக்கான உடல் இதுவும் கிடையாது, மனதளவுலையும் நிறைய விஷயங்கள் அவருக்கு முதிர்ச்சி ஆயிருக்கு. ஸோ அதே மாதிரி தான் நான் வந்து rajini சாரையும் பார்க்குறேன்.
ம்.
Rajini sir is a legend, is an icon. அவர் இதுக்கப்புறம் ரெண்டு மூணு படங்களோ அஞ்சு படங்களோ பத்து படம் எவ்வளோ படம் நடிச்சாலும் நான் பார்ப்பேன். பட் ஏன்னா எனக்கு தலைவரா அப்படின்னு தோணுன்னா எனக்கு அந்த இன்ஸ்பிரே எனக்கு இன்ஸ்பிரேஷன் பர்சனலாக எனக்கு இப்போ வந்தால் எனக்கு வருமானு தெரில. இதே ஆள் தான், இதே பாலாஜி தான் சின்ன வயசுலலாம் அவர் வந்தால் தான் தமிழ்நாடை காப்பாற்ற முடியும்னு நினச்சிருக்கேன்.